Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் உள்ளே இருக்கும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களா? ஒரு சரித்திர பதிவேட்டு குற்றவாளிகள் தொடர்ச்சியாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பல ஆண்டுகளாக தன் கைவரிசையை காட்டி வந்துள்ளார் என்றால் அங்கு அவருக்கு தோதாக இருந்தவர்களை ஏன் தூக்க மறுக்கிறார்கள்? ஞானசேகரனுக்கு பல்கலைக்கழக உள்ளேயும் லோக்கல் காவல்துறையிலும் ஆதரவு இல்லாமல் இது சாத்தியமே இல்லை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்தை பொறுத்தவரை ஊடகங்களுக்கு அது கொஞ்ச நாளைக்கு பரபரப்பான செய்தி. அரசியல் கட்சிக்கோ தங்கள் கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருக்க கிடைத்த வாய்ப்பு. இதனால் மக்களிடம் ஏற்பட்ட கொந்தளிப்பை அறுவடை செய்வது யார் என்ற போட்டோ போட்டி தான் அரசியல் கட்சிகளிடம் இருக்கிறது. தேசிய மகளிர் ஆணைய தலைவி வருகை, விசாரணை, புதர் பகுதிகளை தூய்மைப்படுத்தப்பட்டு விளக்குகள் அமைத்து வெளிச்சம் பாய்ச்சுவது, அதிக சிசிடிவி கேமராக்கள் அமைப்பது போன்ற சீர்திருத்தங்கள் காலம் கடந்து நடக்கிறது என்றாலும் வரவேற்கக்கூடியது. ஆனால் உள்ளே நுழைபவர்களுக்கு அடையாள அட்டையை கட்டாயமாக்கப்படுவது என்பது கல்வி சூழலில் மற்ற உறுப்பு கல்லூரியில் இருந்து இங்கு நாள்தோறும் மாணவர் மாணவியருக்கும் பேராசிரியர்களுக்கும் மிக சவாலாக இருக்கிறது. ஆனால் ஒரு மூன்று மாதம் பலரை சித்திரவதை செய்துதான் ஓய்வார்கள் என்றும் சொல்கிறார்கள். இந்த அவசர நடவடிக்கைகளை தவிர்த்து அத்தியாவசியமான சில விஷயங்களை பார்க்க வேண்டும். இதில் மிக முக்கியமான விஷயம், அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே பத்தாண்டுகள் நன்கு உலாவிய இந்த அக்யூஸ்டுக்கு இங்கு எல்லா மட்டத்திலும் பழக்கம் இருந்திருக்கிறது. அந்த செல்வாக்கில் உள்ளுக்குள் தன்னோட மனைவியரின் உறவினருக்கு வேலையும் வாங்கி கொடுத்திருக்கிறான். இவன் இதே யூனிவர்சிட்டியிலேயே இது போன்ற ஒரு பாலியல் குற்றத்தை செய்து அரெஸ்ட் ஆகிய பிறகு அதே இடத்திற்குள் நுழைந்து தன் செல்வாக்கை வளர்த்து கொள்ள முடிகிறது என்றால் அந்த கேம்பஸுக்குள் அவனுக்கு துணை போனவர்கள் யார் யார் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தினால் மட்டுமே உண்மைகள் வெளியே வரும். பல்கலைக்கழகத்திற்குள் இவனுடைய பிரியாணிக்கு மயங்கியவர்கள் ஒரு புறமும் இவன் மூலமாக மாணவிகளை மயக்கியவர்கள் ஒரு புறமும் இருக்கிறார்கள் என்பதே இன்று பல்கலைக்கழகத்திற்குள் பலமான பேச்சாக உள்ளது. அப்படி விசாரணை நடத்தினால் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கௌரவத்திற்கு இழுக்கு, அண்ணா பல்கலைக்கழக தலைவர் கவர்னர் அவருக்கு அவப்பெயர் என சொல்லி சிலர் முட்டுக்கட்டை போடுகிறார்கள். ஆட்சியாளர்கள் காவல்துறையை கண்காணித்து வழிநடத்தக்கூடிய ஆளுமை கொண்டவர்களாக இல்லை என்பது தான் இன்றைய யதார்த்தம். சில மாணவிகளிடம் பேசியதில் எங்க பேராசிரியர்கள் சிலர் அங்கு உட்கார்ந்தால் இந்த மாதிரி ஆபத்து உங்களுக்கு இருக்கு, செல்போனில் வீடியோ எடுத்து மிரட்டுவாங்க, செல்போனையே பறிச்சுக்கிட்டு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் தருவாங்க, ஆகவே அங்க போய் உட்காராதீர்கள்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மாணவ மாணவியர்கள் சொல்கிறார்கள். எனில் இந்த குற்றங்கள் அங்கு தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கிறது. இந்த குற்றத்தில் ஈடுபட்டது ஞானசேகரன் மட்டும்தானா அல்லது வேறு யாரும் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டியுள்ளது. எனில் அப்படியான குற்றங்களை தடுக்க முனைப்பு காட்டாமல் மாணவிகளுக்கு எச்சரிக்கை மட்டும் தந்துள்ளார்கள் என்பதே உண்மை.
பல்கலைக்கழக நிர்வாகத்திலும் பேராசிரியர்கள் சிலரிடம், செக்யூரிட்டிகள் சிலரிடம் ஞானசேகரனுக்கு பழக்கம் இருந்துள்ளது. வெளியில் அரசு கட்டிடங்களில் கட்டுமான பணி செய்யும் வட மாநில தொழிலாளர்கள் இங்கு தங்கியிருக்கும் மர்மம் என்ன என்ற கேள்வியை அனைவரும் கேட்கிறார்கள். இப்படி ஒரு கொடுந்தீமை நடக்கிறது என்பது பரவலாக தெரிந்தும் அதை ஏன் யாரும் தடுக்கவில்லை? பாதுகாப்பை பலப்படுத்தவும், பழுதான சிசிடிவி கேமராக்களை உடனே பழுது பார்க்கவும், இன்னும் அதிகமான சிசிடிவி கேமராக்களை வைத்து தொடர்ந்து கண்காணித்து சந்தேகமான நடமாட்டங்களை கண்டறிய என்ன பிரச்சனை இவர்களுக்கு? தங்கள் கேம்பஸில் படிக்கும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை விட வேறென்ன முக்கியம் இவர்களுக்கு? செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்தால் எப்படி ரியாக்ட் பண்ண வேண்டும், அந்த நேரத்தில் யாரை அழைக்க வேண்டும், எப்படி பாதிக்கப்படும் போது பாதுகாப்பு என்ற கோணத்தில் குற்றச் செயலை முறியடித்து குற்றவாளியை பிடிக்க ஒரு படையே உருவாக்கி இருக்கலாமே. நூத்தி நாற்பது செக்யூரிட்டிகள் வேலை பார்க்கும் கேம்பஸில் இந்த குற்றத்தை முறியடிக்க எந்த திட்டமிடலும் இல்லாமல் அலட்சியம் காட்டியதை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அவங்க அவங்க தங்களை தற்காத்து கொண்டால் போதுமானது என்ற படிப்பாளிகளான இவர்கள் புத்தி வேலை செய்துள்ளது. கேம்பஸில் யாராவது பைக்கில் ட்ரிபிள்ஸ் போனால் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்தை கடப்பதற்கு முன்பே துணைவேந்தர் அலுவலகத்தில் இருந்து சிசிடிவி காட்சியை பார்த்து செக்யூரிட்டிக்கு கட்டளை பறக்கும். இரண்டே நிமிடத்தில் ஒரு செக்யூரிட்டி பைக்கை வழிமறைத்து ஆறாயிரம் ஏழாயிரம் என்று அபராதத்தை பிடுங்கி விடுவார்கள் என்கிறார்கள் மாணவர்கள். ஆக இந்த அளவுக்கு அபராத பணத்தை வசூலிப்பதில் காட்டிய ஆர்வத்தை அக்யூஸ்டை தடுத்து நிறுத்துவதிலோ தண்டிப்பதிலோ காட்டவில்லை. தங்களுக்கு பாலியல் பிரச்சனை என்று சப்போஸ் கமிட்டியிடம் மாணவிகள் சொன்னால் சொல்லிய மாணவிகளுக்குத்தான் அட்வைஸும் திட்டம் கிடைத்ததே தவிர அக்யூஸ்ட் மீது ஏன் இவர்களுக்கு அறம் சீற்றம் வரவில்லை என்பதை எப்படி புரிந்து கொள்வது? இது ஒரு புறம் இருக்க, மாணவிகளிடம் கண்ணியமாக நடக்கும் பேராசிரியர்களும் குறைந்து கொண்டே வருகிறார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஹாக்கி டீமில் உள்ள ஒரு உடற்பயிற்சி உதவி இயக்குனர் ஒருவர் மாணவிகளுக்கு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் தருவது குறித்து பல்கலைக்கழகம் முழுக்க பேச்சு அடிபடுகிறது. ஆனால் அவர் தண்டிக்கப்பட்டதாகவோ கண்டிக்கப்பட்டதாகவோ ஒழுங்குபடுத்தப்பட்டதாகவோ தகவல் இல்லை. இப்படியாக கல்வி சூழலில் நீக்கமற நிறைந்திருக்கும் பலரை சட்டம் பாதுகாக்கப் போகிறதா? இன்றைக்கு காவல்துறை விசாரணையை பொறுத்தவரை ஞானசேகரன் ஒருவர் மட்டுமே என்பதை முன்கூட்டியே அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டதால் அதை அப்படியே நிரூபித்து அவனை தண்டித்து விடலாம் என்று பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த பரபரப்பு எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் அடங்கிவிடும் என காவல்துறை கணிக்கிறதா? ஒரு கொடூர குற்றவாளி தனியாக உருவாக முடியாது. சமூக தளத்தில் அவனுக்கு சாதகமான அம்சங்கள் பல இருப்பதாலேயே அவன் தன் கைவரிசையை காட்ட முடிகிறது. சமூக தளத்தில் கண்ணியமான உத்தியோகத்தில் இருக்கும் ஒயிட் காலர் கிரிமினல்கள் மீது நடவடிக்கை பாய்கின்ற வகையில் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். மக்களே, இப்பொழுது ஏற்பட்டிருக்கும் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் துன்புறுத்தல் பிரச்சனை இன்னும் கொஞ்ச நாளில் மறைந்துவிடும். நாமும் மறந்து விடுவோம். ஆனால் ஞானசேகரன் மாதிரி ஆட்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். மறைந்தும் மறந்தும் போக மாட்டார்கள்.
பாஞ்சாலி மானத்தை காப்பாற்றிய கண்ணன் ஏன் மற்ற பெண்கள் மானத்தை காப்பாற்ற ஏன் வருவதில்லை என்ற வேதனையோடு இந்த பதிவை முடிக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த பதிவு சரியானதாக இருந்தால் லைக் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.